சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இலங்கையினுடைய திருநாட்டில் பல்வேறுபட்ட உயிர்களை காவு கொண்டு போயிருக்கிறது இந்த அனர்த்தம். பல்வேறுபட்ட விஷயங்கள் செய்திகளாக வெளியாகி கொண்டிருக்கின்றன. அது மட்டுமில்லாமல் காப்பாற்றி கொண்டிருக்கின்ற ஒரு சிலர் மரணமாயிருக்கிறார்கள். இப்படி பல்வேறுபட்ட அசம்பாவிதங்கள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. இதைவிட இன்னொரு விஷயம், இந்தியாவிலிருந்து வந்தவர்கள் தங்களை கவனிக்கவில்லை அப்படின்ற ஒரு விஷயம். இப்படி நிறைய விஷயங்கள் வந்து சமூக ஊடகங்களில் பேசுபொருளாக இருக்கின்றன. இவைகள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி விடுங்க. இன்று செவ்வாய்க்கிழமை பிற்பகல் மூன்று மணி அளவில் வந்து எங்களுடைய வடபகுதிகளில் ஓரளவுக்கு மழை பெய்யும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. முக்கியமாக வவுனியாவினுடைய ஓமந்தை, கிரிசுட்டுவான், புளியங்குளம், கனகராயன்குளம், மூன்று முறிப்பு, பாலைப்பாணி பகுதிகளில் வந்து ஓரளவு மழை பெய்யும் அப்படின்னு சொல்லி ப சொல்லப்படுற அதேவேளை கண்டி, நுவரேலியா, காலி, பதுளை, ரத்தினபுரி மாவட்டங்களிலும் தம்புள்ளை, அனுராதபுரம் பகுதிகளிலும் இன்று மாலை அல்லது இரவு மிதமான மழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இந்த விஷயங்களை வந்து உங்களுடைய ச சகோதரர்களோடு சொந்தங்களோடு தொடர்பில் இருப்பவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யாராவது பகிர்ந்து விடுங்க. அது மட்டும் இல்லாமல் இலங்கையில் இந்த டிட்வா இந்த பேரழிவினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மனிதாபிமான உதவிகளை பாகிஸ்தான், இந்தியா, அதே மாதிரி மாலத்தீவு, ஜப்பான், இப்படி எல்லா நாடுகளும், அதே மாதிரி ரஷ்யா ரஷ்யாவும் வந்து கைகோர்ப்பதாக சொல்லியிருக்கிறது. இப்படி நிறைய விஷயங்கள் எங்களுடைய மக்களுக்காக அங்கே வழங்கப்படுகிறது. பாகிஸ்தானுடைய விமானங்கள் இந்தியா எல்லா பரப்பினூடாக இலங்கைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி இந்தியா கூட சொல்லியிருந்ததும் கூட நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த அளவுக்கு வந்து ஊடகங்களில் இந்த விஷயங்கள் செய்திகளாக பரப்பப்பட்டு கொண்டிருக்கின்றன. பரப்பப்பட்டு கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் நேற்றை பா நேற்றைக்கு வந்து பாராளுமன்ற அமர்வில் வந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள், எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் வெளிநடப்பு செஞ்சிருந்தார்கள். அதாவது பாராளுமன்ற அமர்வுகளில் நாங்கள் இந்த இயற்கை அனர்த்தத்தினால் வந்த விஷயத்தை வந்து நாங்கள் பேச வேண்டும் அப்படி என்று சொல்லி இதனால் இலங்கையினுடைய அரசாங்கம் தான் இதனை கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டதாக சொல்லப்பட்ட விஷயங்கள். இதனால் வெளிநடப்பு செய்திருந்தார்கள் எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள். இது சம்பந்தமாக பதினோரு மணிக்கு பிறகு நாங்கள் பேசலாம் அப்படி என்று சொல்கின்ற பொழுது அதை ஏற்றுக்கொள்ளாத எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் வெளிநடப்பு செஞ்சிருந்தார்கள். இந்த விஷயமும் நேற்று சமூக ஊடகங்களில் பார்க்கப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த காபோதர காபோத உயர்தர பரீட்சை வந்து ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான காபோத உயர்தர பரீட்சை ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு வந்து சொல்லியிருக்கின்றது. அதனால் வந்து மாணவர்கள் நீங்கள் கவனமாக இருங்க. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட உயிரிழந்த உறவுகள் கிட்டத்தட்ட முந்நூறு பேரு கிட்ட உயிரிழந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இன்னும் மீட்பு பணிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. மீட்பு பணிகள் இடம்பெற்றுக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் இந்த மீட்பு பணிகள்ல இருந்து இன்னும் காணாமலாக்கப்பட்டோர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மீட்கப்பட்டு கொண்டிருக்கார். முன்னூற்றி அறுபத்தி ஆறு பேர் பலியாகினதாகவும் முன்னூற்றி அறுபத்தி ஏழு பேர் மாயமாகிறதாகவும் இலங்கையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடந்த இருபத்தி ஆறாம் திகதியிலிருந்து கடந்த நேற்று முதலாம் திகதி வரையிலான இந்த ஆறு நாட்களில் கிட்டத்தட்ட முன்னூற்றி அறுபத்தி ஆறு உயிரிழப்புகள் பதிவாகி இருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் இருபத்தி ஐந்து மாவட்டங்களில் மூன்று லட்சத்தி ப பதினாறாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தாறு குடும்பங்களை சேர்ந்த மொத்தமாக பதினோரு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறு பேர் நபர்கள் வந்து மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அறுபத்தோராயிரத்தி அறுநூற்றி பன்னிரெண்டு குடும்பங்களை சேர்ந்த ரெண்டு லட்சத்தி பதினெண்ணாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு நபர்கள், அது மட்டும் இல்லாமல் ஐநூற்றி அறுபத்தி ஐ ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நாலு பாதுகாப்பு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்திருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொருவரும் சிறுக சிறுக சேர்த்த இந்த பண பணம் அல்லது வந்து சொத்துக்கள் அவ்வளவுமே வந்து இந்த ஒரு நாள் வெள்ளத்தால் அழிஞ்சு போயிருக்கிறது. பணக்காரன், ஏழை, நான் பெரிது, நீ பெரிது, உன்னோட காணி என்னோட காணி, என்னோட சொத்து உன்னோட சொத்து, என்னோட வேலி உன்னோட வேலி அல்ல, இப்படியான ஏற்றத்தாழ்வுகள் எல்லாமே இந்த மழை வெள்ளத்தால் நாசமாகி இருக்கிறது. இதில் வந்து இப்போ எல்லாமே எல்லா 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 இலங்கையில் இருக்கின்ற எல்லா சொ சொந்தங்களுமே வந்து பார்த்திங்கன்னா மனிதாபிமான அடிப்படையில் ஒருவருக்கொருவர் இருக்கிறவர்கள் இல்லாதவர்களுக்கு உதவி செய்வது, மற்றது காப்பாற்றி கொள்வது காப்பாற்றி கொள்வது வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் காப்பாற்றி கொண்ட இராணுவ அதிகாரி இறந்திருக்கிறாரு. இராணுவ அதிகாரி இல்லை, விமான அதிகாரி ஹெலிகாப்டரோட விழுந்து இறந்திருக்கிறார். அதிலும் ஒரு விஷயம் பேசப்படுறது. குறிப்பிட்ட விமானத்தினை அல்லது அந்த ஹெலிகாப்டரை ஓடி வந்த விமானி கீழே தன்னுடைய வாகன தன்னுடைய ஹெலிகாப்டரை வந்து வீதியில் இறக்குவதற்கு அங்கே நின்ற மக்களை விலத்த சொல்கின்ற பொழுது மக்கள் அங்கே விலத்தாமல் அவர்கள் நின்று வீடியோ அல்லது வந்து படம் வீடியோ ஃபோனில் வீடியோ எடுத்துக்கொண்டிருந்த விளைவாகத்தான் அந்த விபத்து நடந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ஹெலிகாப்டரும் வந்து மீட்கப்பட்டிருக்கிறது. இந்த விஷயங்கள் அப்படியே இருக்கின்ற பொழுது பாராளுமன்றத்தில் இலங்கை அரசாங்கம் தவறிவிட்டது இந்த பாதுகாப்பு அனர்த்தங்களை அல்லது இந்த மழையை வந்து மழையிலிருந்து மக்களை காப்பாற்றுவதற்கு அரசாங்கம் முன்கூட்டியே தயார் நிலையில் இருந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் முன்வைக்கப்படுறது. அதே மாதிரி யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர் வந்து பார்த்தீங்க சொன்னா நித்யானந்த ராஜா நினைக்கிறேன், அவர் வந்து சொல்லியிருந்தார், இந்த ஒரு வாரத்துக்குள்ள வந்து இலங்கை பெரு அழிவை எதிர்கொள்ளும் என்ற அபாயம் இருக்கின்றது அப்படின்ற விஷயத்தையும் வந்து அவர் சொல்லியிருந்தார். ஆனால் அந்த விஷயத்தை யாருமே கண்டுகொள்ளவில்லை. இப்படின்ற விஷயமும் வந்து இப்போ பரவலாக பல விஷயங்கள் பேசப்பட்டாலும் இழந்தது இழந்ததான், இழப்பு இழப்பு தான். உயிரை யாருமே இந்த உயிரை மீட்டு கொண்டு வர முடியாது. இழந்த உயிர்கள் இழந்த உயிர்கள் தான். இதற்காக அந்த குடும்பங்களுக்கும் ஆழ்ந்த அனுப அனுதாபங்களை சொல்வது மட்டும் இல்லாமல் இறந்த உயிர்கள் ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் அப்படின்ற விஷயமும் வந்து உண்மையில இங்கே பேசப்படுற விஷயம். அது மட்டும் எங்களுடைய வடக்கு கிழக்கில் இருந்தது மட்டும் இல்லாமல் கொழும்பு, அதே மாதிரி கண்டி, காலி, இந்த மத்திய மலைநாட்டு பகுதிகளில் இருக்கின்ற சகோதரர்கள் எல்லாருமே தங்களால் முடிந்த வகையில் வந்து உணவுப் பொருட்களை உறவுகளுக்கு, தங்களுடைய சொந்தங்கள் பந்தங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்ற காட்சிகள், நெருடலான காட்சிகள், ஏழைகள் பணக்காரன் என்று பார்க்காமல் ஒவ்வொரு சிறுவனிலிருந்து சிறுமியிலிருந்து ஏழைகளிலிருந்து தங்களிடம் இருக்கின்ற சிறிய சிறிய பண உதவிகளை கூட கொடுக்கின்ற வீடியோக்களை சமூக ஊடகங்கள் பகிர்ந்து கொண்டிருக்கின்ற அந்த விஷயமும் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. மிக கவலைக்குரிய விஷயம் என்னன்னு சொன்னால், சில இதில் ஒரு குடும்பமே அப்படியே எல்லா பேருக்கும் இன்னொருல கணவன் மனைவி அப் போயிட்டார்கள், புதிதாக கணவன் திருமணம் முடித்த கணவன் மனைவி இறந்து விட்டார்கள். ஆனால் அந்த ம ரெண்டு வயசு குழந்தை ஒன்று இருக்கின்ற விஷயம். இப்படி நிறைய வழிகள் இந்த இயற்கை அனர்த்தம் இலங்கை மக்களுக்கு காட்டிவிட்டு சென்றிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நிறைய புலம்பெயர் சகோதரர்கள், அண்மையில் ஒரு சகோதரர் சொல்லியிருந்தார், தன்னுடைய உறவினர்கள் மாவீரர் தினத்துக்கு வந்துவிட்டு திரும்பி போனவர்கள் இன்னும் வீடு போய் சேர்ந்தார்களா இல்லையா, எங்கே இருக்கிறார்கள், எந்த தொடர்பும் இல்லை அப்படி என்று சொல்லி கூட நேற்று ஒரு சகோதரன் முகநூலில் பகை பகிர்வை போட்டிருந்தான். உண்மையில வேதனைக்குரிய ஒரு விஷயம், மாவீரர் தினத்துக்கு வந்தவர்கள் இன்னும் வீடு போய் சேரவில்லை அப்படின்றது. இப்படியே இந்த விஷயங்கள் கடந்து போகின்ற பொழுது இந்தியாவிலிருந்து இலங்கையின் வெளிநாட்டிலிருந்து இலங்கையினூடாக இந்தியாவுக்கு சென்றவர்கள் இலங்கை விமான நிலையத்தில் வந்து மாட்டிக்கொண்ட விஷயம், இலங்கை கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வந்து குறிப்பிட்ட விமானத்தை இறக்க முடியாத விளை விளைவாக ரத்மலானை விமான நிலையத்தில் வந்து அந்த விமானத்தை கொண்டு இறக்கி இருக்கிறார்கள். அங்கே அவர்கள் பாதுகாப்பாக தங்கி வைக்கப்படுகிறார்கள். ஏனைய இதர விமானங்கள் எல்லாமே வந்து நிறைய விமானங்கள் இந்தியாவுக்கு திருப்பி அனுப்பப்பட்டன. இலங்கையில் இறக்க முடியாத சூழ்நிலை, அதனால் வந்து திருப்பி அனுப்பப்பட்டன. ஆனால் இவர்களை இறக்கி வை இறக்கி விட்டது மட்டுமில்லாமல் அவர்கள் ஓரளவுக்கு அவர்கள் வா இருக்கக்கூடிய வசதி வாய்ப்புகள் இருந்தது. ஆனால் ஊடகங்களிடம் இலங்கையை வந்து கேவலமாக அல்லது தரக்குறைவாக தூற்றிய விஷயங்களை வந்து காணக்கூடியவர்கள். தங்களுக்கு வந்து சாப்பாடு தரல, சாப்பாடு தீத்தி விடலை, தண்ணி குடிக்க தரல, தண்ணி தரவில்லை, ம மனசுலாம் கூட்டி கொண்டு போகல, அங்கே போகல, இங்கே போகல, தாங்கள் வந்து இலங்கைக்கு இனிமேல் வரமாட்டோம் அப்படின்ற மாதிரி இலங்கை இலங்கையில் என்ன நடக்கிறது, எவ்வளோ உயிராபத்துக்கள் போய்விட்டது அப்படின்றத வந்து தெரியாமல் இப்படியான கேவலமான விஷயங்களையும் வந்து ஒரு சிலர் வந்து பகிர்ந்ததையும் காணக்கூடியவர்கள். ஆனால் இந்தியா உதவி செய்கிறது, இந்திய அரசாங்கம் உதவி செய்கிறது, இந்திய இராணுவத்தை உதவி செய்கிறார்கள். இந்தியாவில் இருக்கின்ற ஒரு சில மக்களினுடைய மனநிலை இப்படி இருக்கிறது வந்து வேதனைக்கு உரிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுறது. இலங்கை மக்களால் அவ்வளவு உயிரினத்தை கிட்டத்தட்ட முன் முந்நூற்றி அறுபது முந்நூற்றி எழுபது பேர் சேர்த்திருக்கிறாங்க. முந்நூற்றி எழுபது முந்நூற்றி எண்பது பேரை காணவில்லை. அவ்வளோ உயிரிழப்புகள், சொத்திழப்புகள், வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அத்தனை உயிரினங்களும் இல்லாமல் போயிட்டு விவசாயிகள் விவசாயம் அழியப்பட்டிருக்கு, மக்கள் கவலையில் இருக்கிறாங்க. அதே மாதிரி குறிப்பிட்ட விமானி விமானிக்கு என்ன கொண்டு இறக்குறதுல அவருக்கு என்ன பிரச்சனை வந்தது, கொண்டு இறக்கி விட்டாருன்னு சொன்ன ஓ விமானம் ஓட முடியும்னா அவர் கொண்டு இறக்க போறார், அவருக்கு சம்பளம் விமானம் விமான நிலையம் கொடுக்க போகுது, அவர் கொண்டே கொடுக்க முடியாது, அவர் கொண்டே இறக்க முடியாத நிலைமையில தான் அவர் ரத்னாலில் கொண்டு இறக்கி விட்டார். பாதுகாப்பாக இருங்க, போய் இந்த பார்க்கலாம் அப்படின்னு. இலங்கையில் என்ன நடக்கிறன்னு தெரியாமல் ஊடகங்களிடம் வந்து ஊடக இலங்கையினுடைய விமான கட்டுநாயக இலங்கை இலங்கையினுடைய கட்டுநாயக விமான நிலையமோ அல்லது வந்து இலங்கையினுடைய ஏர்லைன்ஸோ வந்து தங்களை வந்து க- ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் வந்து தங்களை கவனிக்கவில்லை, தங்களுக்கு வந்து சாப்பாடு தரல, தண்ணி வரல, குஸ் தரல, அது தரல, பம்பஸ் தரல, இப்படியான அஹ், ஒரு அநாகரிகமான வகையில் வந்து இலங்கை விமான நிலையத்தை வந்து அஹ், தரக்குறைவாக பேசி ஊடகங்களிடம் செய்திகளை வெளியிட்டதை வந்து காணக்கூடியதாக இருக்குது. அவர்கள் தங்களுடைய அஹ், ஒரு குறைஞ்ச கொஞ்சம் காசு ரான்சிட் போட்டு இலங்கை கூட ரான்சிட் போடுகின்ற பொழுது அவருக்கு ஐயாயிரம் ஆறாயிரம் ரூபாய் லாபம் இருக்குது. அதனால தான் அந்த ரான்சிட்டை போடுறதுனால போ போட்டு போயிருக்கிறார்கள். இலங்கை விமான நிலையத்தை பொறுத்தவரை இலங்கை விமான நிலையத்தில் நீங்கள் வெளியில் பொருட்களை வாங்கி சாப்பிட்டு விட்டோ அல்லது வந்து ஏதாவது செஞ்சுட்டு அந்த பில்லை வந்து இலங்கை விமான நிலையத்திடம் கொடுத்தோ நீங்கள் கிளைம் பண்ணியிருக்கலாம் அல்லது வழக்கு தாக்கல் செஞ்சுக்கலாம். ஆனால் இந்த நேரத்தில் இப்படியா இருக்கின்ற நே ஒரு இலங்கை மக்கள் துன்பப்படுகிற நேரத்தில் இந்த ஒரு அநாகரிகமான வார்த்தை பிரயோகங்கள் ஒரு சிலர் பகிர்ந்ததையும் வந்து சமூக ஊடகங்களில் பேசு பொருளாக இருக்கிறது. மக்கள் அவ்வளவுக்கு உயிரிழப்புகளோடு வலிகளோடு வேதனைகளோடு இருக்கின்ற நேரத்தில் இப்படிப்பட்டவர்களுடைய மன அஹ், வார்த்தை குத்தல்களும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கவலைக்குரிய ஒரு விஷயமாக சமூக ஊடகங்களில் பார்க்கப்படுகிறது, வேதனைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது அப்படின்றது வந்து இந்த சமூக ஊடகங்களை காணக்கூடியதாக இருக்குது. உண்மையில மிக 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 வேதனைக்குரிய ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் அஹ், இலங்கையினுடைய அஹ், நிறைய சகோதரர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த அஹ், கிணறு சுத்துப்புறவாக்குவதுன்னு சொன்னால் அதுக்கு வந்து இலவசமாக நாங்கள் கிணறுகளை துப்புரவாக்குவதற்கு எங்களுடைய மெஷின்களை தருகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இடம்பெயர்ந்துள்ள மக்கள் தம்முடைய வீடுகளை சுத்தம் செய்வதற்கு வந்து பத்தாயிரம் ரூபா அஹ், வ- வழங்குவதற்கு இலங்கை அரசாங்கம் தீர்மானித்திருந்தது. ஆனால் இப்பொழுது வந்து இருபத்தையாயிரம் ரூபாவாக அதை அதிக அதிகரிப்பதற்காக தீர்மானிக்கப்பட்டிருப்பதாக எல்லாமே வந்து செய்திகள் ஊடகங்களில் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கின்றன. இப்படிப்பட்ட நி- விஷயங்கள் தான் இன்றைய இந்த சமூக ஊடக பரப்பில் காணக்கூடியதாக இருக்குது. இதை வந்து உங்களோட பகிர்ந்து விடுகின்றேன். அது மட்டும் இல்லாமல் இது பற்றிய இந்த எங்களுடைய இ- இலங்கையில் இப்படி நடக்கின்ற பொழுது இப்படிப்பட்ட ஒரு சில இந்திய சகோதரர்கள் இலங்கையை அநாகரிகமாக பேசியதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. அதுக்காக நாங்கள் நாட்டை கூட சொல்ல முடியாது. நாடு இந்தியா நாடு எங்களுக்கு வந்து உதவி செஞ்சு கொண்டு இருக்கிறது. எங்களுடைய மக்களை பாதுகாப்பாக அஹ், நகர்த்துவது மட்டுமில்லாமல் அவர்களுக்கான உணவுப் பொருட்கள்லேருந்து எல்லாமே உதவி செய்கிறது. அதையும் வந்து மறக்க முடியாது. ஆனால் இப்படி ஒரு சிலர் எங்கேயோ இருக்கத்தான் செய்கிறார். அதை பற்றி கருத்துக்களை வந்து நீங்கள் என்னோட கொமெண்ட்டில் பகிர்ந்து கொள்ளலாம். நன்றி.